வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக 9 வீரர்களா?
காளையா கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
ஆ சொல்லுண்ணே. இந்த எடுத்துக்கிருக்கண்ணே. என்னண்ணே மேலூர்ண்ணே.
விளையாடுங்க, மாற்று விளையாண்டா மாடு வெற்றி தான் அறிவிச்சிடலாம். சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது, உங்களுக்கே தெரியும்.
ஆ
நீங்களாம் முன்னோடிகள்.
சரிண்ணே. அந்த குரு எடுக்கணுஞ்சா என்னன்னு தெரியல. இந்த கேட்குறேன், என்னன்னு கேட்குறேன்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பணக்கரை தீயா சோமூர் சேர்வை வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நான் பேசுகிறேன்.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் thirupathur vaithi kulu வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாயகனா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த முன்னாடி இருக்காரு கொஞ்சம் உட்கார்ந்துருங்கண்ணே.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக kottanathampatti ரகுபதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாவில் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அன்பு உரக்கடை உரிமையாளர் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ம் அதான் அவன் என்ன சொல்லியான், என்ன சொல்லியான்? ஆ நான் வரவே எவ்வளோ இங்கேருந்து எங்கிட்டேருந்து ஒரு மணி நேரம், அங்கிட்டேருந்து ஒரு மணி நேரம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை பி.ஆர்.
ஆ
சோமு சேர்வை வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஒற்றை காலை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்களில் திரண்டு ஐந்தறிவோடு மோதி ஆறறிவு திறனோடு ஏழு வண்ணம் நிறம் கொண்ட வெடிபடுத்தி எட்டு திக்கும் புகழ்பரப்ப ஒன்பது நண்பர்களோடு கைகோர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் thirupathur vaithi kulu வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பிரமணியம் CYK Karthik அவர்கள் சார்பாக CKY Karthik அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற 28/8/2024 அன்று மதுரை மாவட்ட மேலூர் நகரிலே வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் சார்பாக நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சுப்பிரமணியபுரம் CTN Tirupati Thevar Adira சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் kottanathampatti திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளம் வயதிலே வடமஞ்சி விரட்டில் வாரிசு பட்டம் பெற்ற வடமஞ்சி விரட்டினுடைய வசன எழுத்தாளர் சிம்மக்குரு நாயகன் வடமஞ்சி விரட்டின் தலை சிறந்த மாடுபிடி வீரர் களம் செல்லும் கதாநாயகன் அன்பு தலைவர் சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி வெற்றி செல்வம் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அரியக்குடி ஏஎம்கே நம்முடைய வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மாநில பொருளாளர் வட மஞ்சு விரட்டு ஜாம்பவான் மணப்பட்டி முத்து பாண்டியவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 201 வழங்க காத்துக் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக AVM Sevuga CCTV AVM சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் KR அழகு பாண்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா.
எங்களது வர்ணனையை பாராட்டி அன்பு உரக்கடை உரிமையாளர் அருண் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஹரிகரன் ராஜ்குமார் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CTN Tirupati தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய பணக்கரை PR Somu Servai வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் kottanathampatti கந்தசாமி நினைவாக திருக்கோயில் தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டுக்கு சிறப்பு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு வடகரை PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? திருப்பத்தூர் வைத்தி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கருப்பன் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இளம் வர்ணனையாளர் அன்பு சகோதரர் கிஷோர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
ஆட்டம் போட்டு வீரர்களை ஓட்டம் விட வைக்கும் காளையா, இல்லை அந்த காளையை ஆட விட்டு நோட்டம் விடும் காளையர்களா என பொறுத்திருந்து, ஓட்டமா இல்லை நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வசனத்தை எழுதி கொடுத்தவர் AVM Pudupatti SS மூர்த்தி என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரும்பு வியாபாரி கொட்டகுடி we Kumar, Nayakkanpatti Varun இடைமேடை உரிமையாளர் வேலப்பன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளுக்கு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜபுரத்து காரி காலை வாடிவாசல் கொண்டு வந்திருந்த அரிய குடி ஏன் என்று வாடிவாசல் வந்திருக்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இரண்டு மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ் தேசிய தலைவர் நினைவாக புலிமலைப்பட்டி விஜய பாரதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மொபைல்ஸ் kottanathampatti மற்றும் ரவி மொபைல்ஸ் வரங்காம்பட்டி சார்பாக 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசு.
தமிழ் தேசிய தலைவர் நினைவாக புலிமலைப்பட்டி விஜய பாரதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட
வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi சார்பாக 501. சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் அருள்ஜோதி உரக்கடை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, பாக்கு வயிற்று 10 நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் புலிமலைப்பட்டி விஜய் பாரதி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புலிமலைப்பட்டியினுடைய கதாநாயகன் அன்பு சகோதரர் புலிமலைப்பட்டி சந்தோஷ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somu Servai நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருப்பத்தூர் நகர் வைத்தி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக
தேவகோட்டை ஒன்றியம் SP வெற்றி வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
thirupathur vaithi kulu வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை இறுதி சுற்று நிகழ்ச்சியாக காமாட்சிபுரம் நாகராஜ வரது காரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக AMK நண்பர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் kottanathampatti கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடினுடைய ஜாம்பவான் மணப்பட்டி வெள்ளை காளை அறுசுவையின் அரசன் பட்டம் பெற்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் GMT Muthupandi சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ் தேசிய தலைவர் நினைவாக புலிமலைப்பட்டி விஜயபாரதி சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வந்தோரை வாழ வைத்த வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாவட்ட துணை தலைவர் அன்பு சகோதரர் வினோத் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் புன்னகை மன்னன் அன்பு சகோதரர் காதல் மன்னன் ராமகிருஷ்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற kottanathampatti VMK நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் காதல் மன்னன் காளைகளின் காதலன் PMT Naveen சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், 5 நிமிடம்.
நல்ல தூரம் சீக்கிரங்கள் கேட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை பரிசு முகத்தில் கொண்டாந்துருங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது புற்று காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம்
பணக்கரை PR Somu Servai நினைவாக SP வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்திய வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் உட்கார்ந்து எந்திரிச்சுங்க, உட்கார்ந்து எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சப்சிடி ஆரம்பம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூருக்கு அருகாமையில் காமாட்சிபுரம் நாகராஜ பரது காரி காலை வாடிவாசல் வந்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க. ஓகே.